ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பாவுக்கு ஸ்கூல்ல இருந்து சத்து மாவு கொடுத்தாங்க. அதை வந்து பாப்பா பக்கத்தில் வைப்போம், அவள் என்ன பண்ணுறாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஏம்மா என்ன என்ன பண்ணுறீங்க? எடுத்து வைக்கீங்களா? எடுத்து வைக்கீங்களா? பார்த்தீங்களா என் பொண்ணு அறிவு உள்ள பொண்ணு. பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வர்ஷா பாப்பாவை. அச்சு அழகு வயிறு தங்கத்துல. ஆ அப்புறம் ஆ அந்த அந்த இது என்னென்ன எடுத்து வைக்கணும்ல, எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க நம்ம வர்ஷா பொண்ணு. அங்க யாரு யாரு? மாமா சொல்லு. மாமா அப்பா இல்லம்மா, மாமா அம்மா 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 சொல்ல மாட்டியா? அம்மான்னு சொல்லுவல்ல சில டைம். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் நம்ம வீட்டில் இன்னைக்கு என்னன்னா கேரட்டு தான். கேரட் கூட்டு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு குழம்பு கிழம்பு மாதிரி வைக்க வேண்டியதான். ஏன்னா கூட்டு வைக்கிறதெல்லாம் ஒவ்வொரு கூட்டு வைக்கிறதும் எல்லா கூட்டு வைக்கிறதும் ஒரே மாதிரி தான். இதில் எங்கேருந்து நான் போய் வீடியோ எடுக்கிறது? பீட்ரூட் வைக்கிற மாதிரி தான் கேரட்டையும் வைக்க போகிறாங்க, பீன்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் வைக்க போகிறாங்க. நம்ம கீரை வைக்கலாம்னு நினச்சேன், முன்னாடி கீரை நான் நினைக்கிற கீரை கெ கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன கீரை நினைக்கிறேன்னா, அந்த அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அரைக்கீரை இருக்குல்ல, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கும் வைக்கிறதுக்கும். நம்ம அந்த கீரை குழம்பு எப்படி வைக்கலான்னு ஒரு வீடியோ வந்து பார்க்கணும். பார்த்துட்டு கீரை குழம்புனா எனக்கு அவ்வளோ இஷ்டம். எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அது எந்த கீரையில வைக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. ஆனா கீரை குழம்புனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணியிருக்கேன். என்னன்னா, இந்தா பாருங்கோ. இது என்ன நினைக்கிறீங்க? இதுக்குள்ள காசு போட்டு வச்சிருக்கேன். மெல்லமா சொல்லிக்கிறேன். இவ்வளோ திரும்ப போட்டு வச்சிருக்கேன். அஞ்சு ரூபா காயின் வந்து ஆறு காயின் இருக்குமோ? ஆமா, ஆறு காயின்னா முப்பது ரூபா ஆச்சு. அதே மாதிரி இந்த சூடக வாடை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓ பாருங்க, அவ வேலையை அவ கரெக்டா பார்த்துட்டு இருப்பா. நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். பாப்பா அவங்களோட வேலையை கரெக்டா பார்ப்பாங்க. இப்பவுமே எவ்வளோ அறிவா இருக்கா பாருங்க. இன்னும் போக போக நம்ம சொல்லாமலே எல்லாம் படிச்சுக்குவா. என் பொண்ணு வந்து என்ன மாதிரி வரமாட்டா, என்னோட நல்லாவே வருவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவளை வந்து நல்ல ஒரு அறிவுள்ள பிள்ளையா வள இந்த உலகத்துக்கு கொடுக்கணும். இந்த சொசைட்டிக்கு வந்து நம்ம ஒரு நல்ல பெண்மணியை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றது, எங்க லைஃப் இப்படிதான் போயிட்டு இருக்கு. லைஃப் இன்னைக்கு டே இப்படிதான் போயிட்டு இருக்கு. சும்மா வேற என்னத்த சொல்ல. ஹாய் ஹாய் சொல்லு. அட்டை அத்தை சொல்லு. அத்தை சிரிக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையா தெரியல, சிரிக்கிறா பாருங்க. அட்டு அப்படி தலையில தூக்கி வைப்பாங்களா? கொண்டு போறீங்களா தலையில தூக்கி வச்சு? அச்சோ கீழே விழுந்துரும், கை வலிக்கும். அப்படி தலையில தூக்கி வைக்க கூடாது. அச்சோ இந்த புள்ளைய பாருங்க. நாங்க இறக்கி விடுறேன். பாப்பா என்ன பண்றான்னு பாப்போம். கீழே தூக்கி போட்டா பாருங்க.
இங்க இருந்து அங்க மாத்தி வைக்கணும், அங்க இருந்து இங்க மாத்தி வைக்கணும். இதே வேலைதான் உனக்கு. தலையில வச்ச தலை வந்து கணக்கும். பாருங்க பாருங்க பாருங்க, இந்த பிள்ளைய பாருங்க. எம்மா ரெண்டு இதுக்கு இருக்குது பாரு. விளையாட்டுதான் பிள்ளை. தலை ஒழுகுண்டா அம்மா குட்டியம்மா. ஏம்மா கொண்டா வா, இறங்கு இறங்கி வா. என்ன பண்றாங்கன்னு பாப்போம். மேல அவங்களே ஏறிக்குவாங்க, கீழே மட்டும் இறங்க மாட்டாங்க. மேல அவங்களே ஏறிடுவாங்க. கட்டில இருந்து இறங்க தெரியாது. முன்னாடிலாம் இறங்குனா இப்போ இறங்க மாட்டா, பயப்படுவா, விழுந்துருவோமோ அப்படிங்கிறது. பாப்பா என்ன பண்றான்னு நீங்க பார்க்க போறீங்க இந்த வீடியோல. இதே கொஞ்ச நேரம் பாப்பா இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? எடுத்துட்டு வர போறீங்க. எங்க போறீங்க? ம் எங்க போறீங்க? இருங்க ஒரு நிமிஷம் வரேன். பாருங்க எங்க பாப்பா விளையாடுறத பாருங்க, அழகா எடுத்து வைப்பாங்க அங்க இங்க. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். பாருங்க, இங்க தேங்காய் இருக்குது, இங்க ஓடி வந்துட்டா. போனே அங்க வேலை செய்ய போ, ஓடு ஓடு, அங்க போய் எடுத்து வை போ. வண்டி வாங்க போறா பாரு இது ஒருத்தி. என்னென்ன சேட்டை பண்றா பாரு. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். பாருங்க, ம் எதையும் வைக்க விட மாட்டான். என்ன பாப்பா பண்ற? ம் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? அட்டப்பூ அதான். சரி சரி தந்துறேங்க. ஆ போ. பார்த்தீங்களா என் பொண்ணு அறிவுசாலி. சின்னதாக ஒன்று கிடைச்சாலும் எடுத்து தருவா, நல்ல பொண்ணு. இந்த பாருங்க, ஆ என்ன பண்றான்னு பார்க்கலாம். தாராளா இல்லை கையில் உள்ளதை எடுக்கிறாளான்னு பார்க்கலாம். கொண்டா போடு குப்பைய, கையில போடு.
கையில் போடு போடு, குப்பையை போடு, குப்பையை போட்டுரு. ஆ ஆமாம், ஒட்டியா? கையில் இருக்கு பாரு, கொண்டா. ஆ குழந்த பொண்ணு, குழந்த பொண்ணு, என் குழந்த. தோ சொல்லிட்டோ, என் குழந்த பொண்ணு எங்க? எங்க அம்மா எங்க? என் பொண்ணு எங்க? தங்கமயில் எங்க? அவங்க கிட்ட குடுக்குறியா? கொடுத்துரு கொடுத்துரு. ம் வச்சுக்கோங்க, வச்சா பொண்ணு தாராளமா. ஆ என் பொண்ணு, என் உயிரே. வச்சா பொண்ணு, வச்சா பொண்ணு. ம் இன்னைக்கு தங்கமயில் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா. அதனால நான் கீழே விட மாட்டேன், கட்டில் மேலே தூக்கி வச்சிருவேன். இவ்வளோதான். கீழே இறங்குனா இவளோட அட்ராசிட்டி வந்து இப்படிதான் இருக்கும். எங்கேயும் எதுவும் இருக்க விட மாட்டா, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இது பண்ணுவா. அதனால நம்ம கட்டில் மேலே அழகா உட்கார வச்சிடலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.